சிறையில் அடைக்கும் அளவிற்கு நான் என்ன தவறு செய்தேன் என்று நடிகை சமந்தா வேதனையுடன் கேள்வி எழுப்பியிருக்கிறார். சிறந்த மருத்துவ முறைகளை எனது ரசிகர்களுக்கு நான் பரிந்துரைப்பது தவறா என்றும் சமந்தா கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் எமது செய்தியாளர் சிவபிரகாஷ். சிவபிரகாஷ், இது குறித்தான முழுமையான விவரங்கள்.
வணக்கம் ஹாசினி. நடிகை சமந்தாவை பொறுத்தவரையிலும் அவர் மயோசிட்டிஸ் என்ற நோயினால் பாதிக்கப்பட்டிருந்ததை வெளிப்படையாகவே அறிவித்திருந்தார். இதன் காரணமாக தொடர் சிகிச்சைகளில் ஈடுபட்டு வரக்கூடிய சமந்தா அவரது சமூக வலைதள பக்கங்களில் ஹெல்த் டிப்ஸ் வழங்கக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய மருத்துவர்களிடம் இதுபோல மக்களுக்கு ஏற்படக்கூடிய பொதுவான நோய்கள் குறித்தும் அதன் பாதிப்புகளை எப்படி சரி செய்வது என்பது குறித்தும் தொடர்ந்து ஒரு சீரிஸ் ஒன்றை வெளியிட்டு வருகிறார். அதில் தான் தனக்கு கன்வென்ஷனல் மெடிக்கல் முறைகள் எந்த விதமான பலனையும் அளிக்காத நிலையில் அதிக அளவில் செலவு செய்தும் கூட பலன் அளிக்காததால் அதன் பிறகு தெரப்பி சிகிச்சை முறைக்கு சென்றதன் பிறகு எப்படி குறைவான செலவிலேயே தனக்கு அதிக பலன்கள் கிடைத்தன என்பது குறித்து நடிகை சமந்தா பேசியிருந்தார். இதற்கு கடுமையான ஒரு விமர்சனங்கள் எழுந்தது. அதிலும் மிக முக்கியமாக மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய பலரும் சமந்தாவின் இந்த பேச்சை விமர்சித்தனர். அதற்கு காரணம் தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய மருத்துவ, அதிலும் மிக முக்கியமாக அல்லோபதி மருத்துவ முறையானது பல லட்சக்கணக்கான மக்களின் உயிர்களை காப்பாற்றி வரக்கூடிய நிலையில் அவர்களை திசை திருப்பும் வகையில் இதுபோல மாற்று மருத்துவ முறைகள் என்று கூறி நடிகை, அதுவும் நடிகை சமந்தா அளவில் மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு நடிகை இப்படி பேசுவது முறையல்ல என்றும், இதன் காரணமாக யாராவது உயிரிழந்தால் அதற்கு யார் பொறுப்பேற்பது என்பதும், இதன் காரணமாக சமந்தாவை சிறையில் அடைக்க வேண்டும் என்றும் அவர்கள் கருத்து தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் தான் இது குறித்து அறிக்கை வெளியிட்டிருக்கக்கூடிய சமந்தா, நான் ஜெயிலில் போடும் அளவுக்கு நான் என்ன தவறு செய்தேன் என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதிலும் தனக்கு சிகிச்சை முறைகள் பலனளிக்கவில்லை என்றும் அதன் காரணமாக தான் மேற்கொண்ட சிகிச்சைகள் பலனளித்தது என்பதையும் குறிப்பிட்டு மட்டுமே உள்ளேன் என்று கூறியிருக்கக்கூடிய சமந்தா தொடர்ந்து மக்களுக்கு வெறும் ஒரு சிகிச்சை முறையிலேயே போய் மக்கள் சிக்கிக் கொள்ள வேண்டாம் என்றும், விருப்பப்படுபவர்கள் அல்லது பலன் அளிப்பவர்கள் இதுபோல முயற்சிக்கலாம் என்று மட்டும்தான் நான் கூறினேன். அதை சொல்லும் அளவிற்கு நான் மிகப்பெரிய மருத்துவர் இல்லை என்றாலும் இது சிறையில் அடைக்க அடைக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய குற்றம் அல்ல. ஒருவேளை செலிபிரிட்டி என்பதன் காரணமாக என்னை இப்படி சொல்கிறார்கள் என்று அவர் மிகவும் வேதனையுடன் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்.
தங்களுடைய விவரங்களுக்கு.